வணக்கம், நான் சாரதா சுப்பிரமணியம் பேசுகிறேன். ஓம் நமச்சிவாயமே உணர்ந்து மெய் உணர்ந்த பின், ஓம் நமச்சிவாயமே உணர்ந்து மெய் தெளிந்த பின், ஓம் நமச்சிவாயமே உணர்ந்து மெய் உணர்ந்த பின், ஓம் நமச்சிவாயமே உட்கலந்து நிற்குமே. போன எபிசோடில் சிவாலயத்துக்கு முன்னாடி நந்தியை வணங்கணும்னு சொல்லி நந்தி தீர்த்தம் பற்றி தரிசனம் பண்ணி பார்த்தோம். இந்த எபிசோடில் கர்நாடக மாநிலத்தில் இருக்க ஒரு குகையில் நீர் அடியில் சுயம்புவா சிவன் இருக்கிறத போய் தரிசிக்க போகிறோம். அதுக்கு முன்னாடி இந்த சிவன் இருக்கிற இந்த கோவில், இதுக்கு பேர் நெலி தீர்த்தா. கர்நாடக மாநிலம் இருக்கிற இடம் வந்து கர்நாடக மாநிலம். மங்களூர்லேருந்து 35 கிலோமீட்டர் தொலைவும். கட்டில் துர்க்கை பார்த்தோம் இல்லையா நம்ம, கட்டில் துர்க்கையிலேருந்து 5 கிலோமீட்டர் தான். அதாவது அந்த கட்டில் துர்க்கை வந்து தன் எதிர்க்க பிரசன்னமாகி அந்த அருணாசுரனை சம்ஹாரம் பண்ணுறதுக்காக ஜாபாலீஸ்வரருங்கிற ஒரு ரிஷி இந்த குகையில தான், இப்போ நம்ம பார்க்க போகிற குகையில தான் தவம் இருந்தார். அப்படினால அவங்க தான் நமக்கு துர்க்கை பிரசன்னமாகி அந்த அருணாசுரனை வதைத்து அங்கே கோவில் கொண்டிருக்கா. இப்போ ஜாபாலீஸ்வரர் ரிஷி இருந்த தவம் இருந்த இடத்துக்கு போக போகிறோம். அந்த சுவாமி பேர் ஜாபாலீஸ்வரர். அதுக்கு முன்னாடி அங்கே உள்ள நுழைஞ்ச உடனேயே சோமநாதீஸ்வரர்னு சுவாமி அங்கே ஒரு கோவில் இருக்குது. போன உடனேயே நம்ம அந்த குகை கோவில் உள்ளே போகிறதுக்கு நாங்கள் போய் 10 வருஷம் ஆச்சு. 60 ரூபா டிக்கெட்டு. இப்போது இங்கே கேட்டேன் 100 ரூபா டிக்கெட்டு. நம்மளோட கொண்டு போகிற சாமான்கள்லாம் வாட்சு, செல்லு, கேஷெல்லாம் வச்சுக்க சின்ன சின்னதாக லாக்கர் கிடைக்கிறது. அதுக்கு தான் அந்த டெபாசிட் மாதிரி வாங்கிக்கிறா, ஒரு சீட்டு கொடுக்குறா. நம்ம அந்த சீட்டை பத்திரமா வச்சுக்கணும். இந்த லாக்கரில் நம்ம சாமானை வச்சுட்டு நேராக போய் ஜாபாலீஸ்வரரோட ஜீவ சமாதி, அரிஷ்டானமும் அங்கே இருக்குது. மிருத்திக பிருந்தாவனம் சொல்கிறா அதையும் வணங்கிட்டும் அதுக்கு முன்னாடி இந்த குகை கோயிலுக்கு பின்னால் 1 கிலோமீட்டர் கொஞ்சம் ஒத்த அடி பாதை, காட்டு பாதை போல தான் இருக்குது. ஒரே செடி கொடி மரம் எல்லாம். அது வழியாக நம்ம போய் அங்கே நாக தீர்த்தம்னு ஒரு தீர்த்தம், அந்த தீர்த்தத்தில் முதல்ல நம்ம குளித்து நம்ம உடம்பு நம்ம சுத்தமாயிண்டு அப்படியே ஈரத்தோடவே திரும்பி வரணும். வந்துட்டு இந்த குகை உள்ளே போகணும். இந்த குகை உள்ளே தான் இந்த ஜபாலேஸ்வரரோட தவமேற்றிய இடமும், நீருக்குள்ளேயே கொஞ்சம் மேலே ஜாபாலீஸ்வரர் சிவலிங்கமும் இருக்குது சுயம்புவா. இந்த குகை உள்ள ஒருத்தர் முதல்ல தீப்பந்தம் எடுத்துட்டு நம்மளை வழிகாட்ட போவர். நம்ம எத்தனை பேரோ ஒருத்தர் பின்னால் ஒருத்தர் போகணும், பேசக்கூடாது உள்ள ஜாஸ்தி. நாங்கள் போகிற காலகட்டத்தில் நாங்கள் போய் ஒரு 10 வருஷம் இருக்கோம். டார்ச்சு இதெல்லாம் கூடாது, தீப்பந்தந்தான் கூடுமான வரைக்கும். இது எப்படின்னா முதல்ல நின்று அப்புறம் லேசாக குனிஞ்சுட்டு போகணும், அப்புறம் நன்னாவே கூன் மாதிரி குனியணும், அப்புறம் போக போக முட்டிக்காலை போட்டு தவிழ்ந்துட்டே போகணும். ஒரு ஸ்ட்ரெச்சில் நீஞ்சவே குழந்த மாதிரி நீஞ்சினா போல் நீஞ்சிட்டு போகணும். ரொம்ப ஆழம் இல்லை, ஆனால் ஃபுல்லும் தண்ணீர் தான். நான் சொன்னேனே, நம்ம பார்க்குற தெய்வங்கள் எல்லாமே நீரில் சூழ்ந்த தெய்வங்கள் தான் இந்த எபிசோடெல்லாம் ஒரு ஒரு எபிசோட்லேயும் அந்த மாதிரி. அது ஒரு 200 மீட்டர் இருக்குது அந்த கேவ், அந்த குகை, குஹாலயா அப்படிங்கிறா, குகை கோவிலுங்கிறா. முடிச்சு நம்ம உள்ளே போனோம்னா ஒரு இடத்துல ஃபோர்ஸாக நல்லா விழுறது அருவி போல். அங்கே போயும் தலையை காமிச்சு இன்னொரு குழி போட்டுட்டு கையில் ரெண்டுலேயும் அப்படியே ஜலத்தை அள்ளி அந்த ஜாபாலீஸ்வரர் மேலே அப்படியே அபிஷேகம் பண்ணுறா போல் போடலாம். சித்த கழிச்சு ஒரு செகண்டில் திரும்பி அது நம்ம மேலே வந்து அவர் தெளித்து ஆசீர்வாதம் பண்ணுறா போல் இருக்கும். அந்த மாதிரி ஒரு அனுபவம் போய் அதை அங்கே பண்ணினா தான் நமக்கு அது தெரியும். ரொம்ப நல்லாயிருக்கும். அந்த கோவில் வந்து அக்டோபர்லேருந்து ஏப்ரல் வரைக்கும் தான் திறந்துருக்கும். அதுக்கப்புறம் மூடிடுவா அந்த கோவிலை. சிவராத்திரி போதெல்லாம் திறந்துருக்கும். அப்போ கொஞ்சம் கூட்டம் கொஞ்சம் அதிகமாக இருக்கும், நல்லாயிருக்கும். போயிட்டு வந்துட்டு அதுக்கப்புறம் எங்கள் ஜாபாலீஸ்வரர் சன்னதியில் ஒரு தீப மங்களஹாரத்தி ஒரு இது பண்ணிவிட்டு, சில சமயம் நம்ம போகிற டைமும் லன்ச் டைமும் கொஞ்சம் இதுவாக இருந்ததுன்னா நம்மளை அங்கேயே சாப்பிட சொல்லுவாள். இது ஒரு புண்ணிய க்ஷேத்திரம். நமக்கு வந்து இந்த தீர்த்தம் வந்து எடுத்து கையில் கூட எடுத்துன்னு வரலாம். வந்து அதை 41 நாள் நம்ம வந்து அதை வந்து தினம் காலையில் குளிச்சுட்டு அதை ஒரு கையில் எடுத்து அப்படி தீர்த்தம் போல் பருகினோம்னா தீராத நோயெல்லாம் தீரும். அங்கே ஒரு மண் போல் ஒரு இடத்துல இது சேர்ந்துருக்கும். அந்த மண்ணை தரா அப்படியே இந்த அதுக்கு பேர் வந்து அடியில் தண்ணி அடியில் இருக்கிற மண் வந்து ஒரு மாதிரி இந்த மண்ணாக இருக்கும், பாலியா களிமண் மாதிரி. அது வந்து சிவப்பு கலரில் இருக்குது. அந்த மண் கொஞ்சோண்டு எடுத்து நம்ம பிளாஸ்டிக் பையில் வச்சு அப்புறம் காய வச்சுட்டு தண்ணியை குழைச்சி எங்கேயாவது நமக்கு சிரங்கு மறு தேமல் அந்த மாதிரிலாம் இருந்தால் தடவிண்டா நல்ல பலன், உடனே சரியாயிடுறது. இந்த சிவனை பார்க்குறதுக்கு ரொம்ப கொடுத்து வச்சுருக்கணும். நம்மளே கையால் எடுத்து திரும்பி அபிஷேகம் பண்ணலாம். ரொம்ப நல்லா இருக்கும் சுற்றுச்சூழலோட. கட்டில் துர்கை பார்க்க போயிட்டேன்னா அங்கேருந்து 5 கிலோமீட்டர் தான். தாராளமாக போய் பார்த்துட்டு வரலாம். பிரகாரங்கள்லாம் நல்லா இருக்குது. போய் தரிசனம் பண்ணிட்டு வாங்கோ. அடுத்த எபிசோடில் இன்னொரு அதிசயமான கோவிலை பற்றி நம்ம தெரிஞ்சுக்கலாம். நன்றி, வணக்கம்.